Raajali View நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இது வரைக்கும் நம்மளுடைய காணொலிகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுறாங்களா, இல்ல மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதா, மக்கள் இடையே ஒரு பிரச்சனை நடக்குதா, அதெல்லாம் வந்து ஒளிப்பதிவு பண்ற மாதிரி, அதெல்லாம் வந்து வெளியிடுற மாதிரி தான் நம்மளுடைய காணொலிகள்லாம் இருந்துச்சு. ஆனா இனி வரும் காலகட்டங்கள்ல நம்மளுடைய காணொலிகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஒரு தனி மனித நபரா ஒரு விஷயத்த பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு, ஓகே இது இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணாம இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியும், மக்களிடையே பேசுற விஷயங்களை ரொம்பவே யதார்த்தமான பேச்சுல, எப்பயுமே நம்ம வந்து இதெல்லாம் நடக்கிறதா என்ன அப்படின்னா யதார்த்தமான பேச்சுல ஒரு சில விஷயங்களை நம்ம கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது மக்களுக்கு வந்து அது ஈஸியா புரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் இனி நம்ம ராஜாலி வியூஸ்ல பார்க்க போறோம். அதாவது நான் உங்க கூட சேர்ந்து தினமும் அரசியல் களத்துல என்ன நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது, மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேச போறோம். சோ உங்களால முடிஞ்ச ஆதரவை கண்டிப்பா நம்மளுடைய சேனலுக்கு நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். சோ இதை தொடர்ந்து முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, அவங்கள வந்து அண்ணன் Durai Murugan அவர்கள் தேனி மாவட்டத்துல ஒரு பொதுக்குழு கூட்டம் மாதிரி ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். கூட்டத்துல வந்து பேசிட்டு இருப்பாரு. அப்ப பேசும்பொழுது வந்து டி ஆர் அவர்கள் இருக்காருல்ல, டி ராஜேந்திரன் அவர்களுடைய பாணியில வந்து இது அட்டகாச புலி, அற்புத புலி, அந்த புலி, இந்த புலின்னு பேசிட்டு கடைசியில வந்து பனையூர்ல இருந்து ஓடின புலி அப்பெல்லாம் பேசியிருப்பாரு. பேசும்பொழுது வந்து தாவிகாவுடைய கார் அந்த பக்கம் போச்சு அப்படின்றதுதான் பேசு பொருளா இருக்கு. ஆனா வந்து இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல கார் மட்டும் போல, அவங்க வந்து கொடியெல்லாம் அசைஞ்சு காமிச்சாங்க, அதனாலதான் நாங்க ட்ரிகர் ஆகி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இது வந்து பொதுவான ஒரு விஷயம், இயல்பான ஒரு விஷயம்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, நான் ஒரு கட்சியில இருக்கேன், இல்ல நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க அப்படின்னா அந்த கட்சியோடைய கொடி இருக்குல்ல, அதை வந்து காருடைய ஆஹ் முன்னதுல வந்துட்டு வைக்கிறது அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம் தான். அதை பார்க்கும்போது ஓகே இவங்க இந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்றது வந்து நம்ம வந்து ஓகே புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அது வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குமே தனிப்பட்ட மனிதர்களுடைய விருப்பம் அது. நான் வந்து ஒரு கட்சியோடைய கொடியை வச்சுக்கிறது அப்படின்றது தனிப்பட்ட மனிதரோட விருப்பம். அந்த காருடைய முன்னிலையில அந்த TVK உடைய கொடி வந்து இருந்திருக்கும் போல. இப்போ நாதாக்கா தொண்டர்கள்லாம் அவங்கள போயிட்டு தாக்கியிருக்காங்க. அதாவது TVK கார்ல வந்தாங்களா, அந்த TVK போயிட்டு தாக்கியிருக்காங்க. தாக்கிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து கொடியை வந்து அசைச்சு காமிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இதெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, எஸ், இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனா கார்ல நடக்கிற ஒரு பெரிய மாநாடுல ஒரு பெரிய பொதுக்குழு கூட்டத்தில் நடந்துச்சு. அதாவது அதிமுக தலைவர் அவர்கள் எடப்பாடி அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது TVK உடைய கொடி வந்து அங்க அசைஞ்சதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுக்கு வந்து அதிமுகல இருந்து எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருங்க அப்படின்னா, ஓகே இவங்க வந்து கூட்டணிக்கு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க போல, கூட்டணி எதிர்பார்க்கறாங்க போல, கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போல அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுருப்பாரு. விட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நாங்க வந்து எந்த கூட்டணிக்கும் போல, எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி, வரீங்கன்னா வாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு.
அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் ரொம்ப பொறுமையா அந்த இடத்துல இருந்து அமைதியாயிடுவாரு. அதை பத்தியான எந்த பேச்சுக்கள் எதுவுமே இருக்காது. இதுதான் பல வருஷமா அரசியல் வந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். முதல்ல வந்துட்டு அவர் கூட்டணிக்கு அப்படின்னு பேசுறாரு. ஒன்ஸ் அவர் இல்லைன்னதுக்கு அப்புறம் ஆப்வியஸா அவர் அங்கிருந்து நகர்ந்துடுறாரு. எந்த ஒரு பேச்சும் கிடையாது. எந்த ஒரு சர்ச்சையான பேச்சோ இல்ல வந்து அவங்களை அசிங்கப்படுத்தி இது பண்றதோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அங்க நடக்கல. ரெண்டு பேரும் காமனா வந்து மூவ் ஆயிட்டாங்க. ஆனா இங்க அப்படியே வாங்கல, நம்ம நாம் தமிழர் தொண்டர்கள் பக்கம் வாங்கல, அங்க வந்து கார் தான் போயிருக்கு, ஏன்டா கார் விடுவியாடி அதை எங்க பொது கூட்டத்துல அப்படின்ற மாதிரி அந்த காரை வந்து அடிச்சு அந்த கண்ணாடியை உடைச்சு, இதெல்லாம் தான் வந்து சின்ன பிள்ளைத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லுவாரு அப்படின்னா வந்துட்டு அணில் குஞ்சுகள், அணில் வந்து இப்படி பண்ணுது, அணில் வந்து ஓடுது, புலி வேட்டையாடும் போது அணிலுக்கு என்ன குறுக்க வேலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாரு. புலி வேட்டையாடுறது அப்படின்றது தப்பு கிடையாது. எங்க வேட்டையாடுறோம் என்ன வேட்டையாடுறோம் அப்படின்றது வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணே அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி மற்ற கட்சிகள்ல இருந்துமே பேசிட்டு தான் இருக்காங்க, கொண்டுட்டு தான் இருக்காங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து ஒரு நான்கு முனை ஒரு போட்டியாக தான் கருதப்படுது. அதாவது வந்துட்டு அதிமுக, திமுக, தவெக மற்றும் அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து இருக்கிற ஒரு போட்டியா தான் பார்க்கப்படுது. ஆரம்ப காலகட்டத்திலேயே தவெக உள்ள வரும்பொழுதே என்ன சொன்னாங்க அப்படின்னா மக்கள், ஓகே இவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஓட்டியை வந்து பிரிப்பாரு. ஏன்னா இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா சகோதரர்களா தொண்டர்களா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இளைஞர் அணி. ஓகேவா, இந்த இளைஞர் அணி வாக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அதை கவர்ந்தது தவெக அவர்கள். ஆரம்ப காலகட்டத்திலே அவங்க ரொம்ப விமர்சனம் பண்ணி விஜய் அவர்கள் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி சீமான் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஏன் தம்பிடா ஏன் அண்ணனா பேசியிருப்பாரு. ஒன்ஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அவன் யாரோ நான் யாரோ, அவன் வந்து அனில் குஞ்சி இப்படி நடுவில் ஓடிட்டு இருக்கா இப்படிலாம் வந்துட்டு பேசினவர் தான் அண்ணன் சீமான். இதுலயே அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வந்தா ஒரு பேச்சு, வரலன்னா ஒரு பேச்சு, ஐயோ நான் இதெல்லாம் பேசினா அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்க. இதே மாதிரிதான் வந்து அண்ணன் சீமான் அவருமே பேசியிருக்காரு. இப்போ வந்து அது Durai Murugan அவர்கள் ஃபாலோ பண்றது வந்து புதுசா ஒன்றும் எதுவும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரிதான் நான் பார்ப்பேன். ஏன்னா தலைவன் எவ்வழியோ அதே மாதிரிதான் தொண்டர்களும் அதே வழி, அதே மாதிரிதான் வந்து இப்போ Durai Murugan அவரும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல, இதெல்லாம் வந்து ஒரு காமனான விஷயம். கொடி வச்சிருக்காங்க அப்படின்னா எங்க கொடி வச்சிருக்காங்க, அவங்க கார்ல அவங்க வச்சிருக்காங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு மெச்சூர்டா ஒரு சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தெரியலையோ அப்படின்ற மாதிரிதான் எனக்கு இருக்கு. மக்களுடைய மனநிலை என்ன தெரியுமா, அடுத்த கட்சியை ஒருத்தவன் தாழ்த்தி பேசிட்டான் அப்படின்னா ஓகே இவன் தான் போல பெர்ஃபெக்டான ஒரு அரசியல்வாதி அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கும்ல, அதுதான் நம்ம பண்ற பெரிய தப்பே. அவன் வந்து அடுத்த கட்சியை தாழ்த்தி பேசுறதுனால வந்து அவன் நமக்கான தலைவர் கிடையாது. நம்மளுடைய பிரச்சனைய நம்மளுடைய விஷயங்களை யார் வந்து எடுத்து பேசுறாங்களோ நாளை பின்ன நமக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பத்தி யாரா பேசுங்கடா. அதை விட்டுட்டு மக்கள் மாநாடு விட்டுட்டு மாநாடு, மாடு மாநாடு, கடல் மாநாடு, ஆறு மாநாடு, அடுத்தது என்னென்ன மாநாடுலாம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கப்புறமும் நாதக தொண்டர்கள் வந்து எந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றாங்க, அதை வந்து எப்படி டாக்டிக்ஸ் பண்றாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு நான்கு முனை போட்டி. இந்த நான்கு முனை போட்டியில யார் வருவாங்க அப்படின்றது ரொம்பவே we have only short period of time for that uh, election you know. So அதனால நிறைய பேர் வந்து இருக்காங்க, நிறைய பேர் வந்து இன்னும் ஓட்டர் ஐடியே வாங்காம சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது. இந்த மாதிரியான காணொலிகளுக்கு மறக்காம நம்ம ராஜாலி வியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.